ரீசெண்டாக ரிலீஸ் ஆன pechi படத்தில் இந்த ஒரு சீனை பார்த்துருப்பீங்க. இந்த சீனை மொபைலில் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டுட்டோரியலில் பார்க்க போகிறோம். டுட்டோரியலுக்குள்ளே போயிடலாம். அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஜர்க்காக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஜர்க்கானதாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஒரு பேக்ரவுண்டையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இப்போ ஜர்க்கான இடத்த மட்டும் நம்ம வந்து டைம் லைனில் வச்சுட்டு பேக்ரவுண்டை வந்து நம்ம வந்து இப்போ செட் பண்ணிக்கலாம். எம்டி பேக்ரவுண்டுங்க, பிசிடு தட்டாமல் எம்டி பேக்ரவுண்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்புறமா ஜர்க்கான இடத்த வந்து பிஎன்ஜி நம்ம மாற்றிக்கணுங்க. ஃபோட்டோ எடுத்து நம்ம பிஎன்ஜியில் கட் பண்ணி கொண்டு வந்துடணும் உள்ள. அதுக்கப்புறம் ட்ராக்கிங் பாயிண்ட் வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி மூவ் பண்ணிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து டக்குன்னு அது மூவ் ஆகும். அதே மோஷன் பிளர் எஃபெக்ட் கொடுத்தோம்னாக்கா மூவ் ஆகுறப்பயே பிளர்ராக மூவ் ஆகும். அவ்வளோதாங்க, சிம்பிள் மெத்தடு தான். இப்போ நம்ம வந்து கோஸ்ட்டு வந்து கூகுள்லேருந்து நம்ம வந்து பிக்சர் எடுத்துக்கலாம். இதையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிஎன்ஜியில் மாற்றிக்கலாம். அதுக்கு பண்ண அதே எஃபெக்ட் தான். ட்ராக்கிங் பாயிண்ட்டை வச்சு நம்ம வந்து இந்த பிக்சரை வந்து மூவ் பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி மூவ் பண்ணுமோ அதே மாதிரி ட்ராக்கிங் பாயிண்ட்டை வச்சு அந்த ஃபோட்டோ வந்து இந்த ஃபோட்டோ வந்து இடிக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டைலில் வந்து வச்சுக்கலாம். கோஸ்டோட பிக்சரில் ஒப்பாசிட்டியை கம்மி பண்ணி அதே மாதிரி மோஷன் பிளர் கொடுத்தோம்னாக்கா அந்த ஃபோட்டோ மாதிரி செட் ஆகிடும். இப்போது ஷேக்கிங் அது ரெண்டுமே இடிக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஷேக் வைக்கணுங்க. அப்போ தான் வந்து ஒரு ரியாலிட்டியான ஃபீல் கிடைக்கும். அது ரெண்டும் இடிக்கிற இடத்துல வந்து ஒரு ஷேக் வச்சு அது தேவையான அளவு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எனக்கு இந்த பேக்ரவுண்ட் தான் ஷேக் ஆகணும். சின்னதாக நம்ம கட் பண்ணி எந்த இடத்துக்கு வேணுமோ அங்கே வச்சோம்னாக்கா அவ்வளோதாங்க. ப்ளே பண்ணோம்னாக்கா ரெண்டுமே இடிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஷேக்கிங்கில் கிடைக்கும். ஓகே காய்ஸ், இன்னொரு அடுத்த டுட்டோரியலில் பார்க்கலாம். பாய்.